வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அது தமிழ் சினிமாவோட வேற லெவல் படம். அதுல ஒரு காட்சி, திருடனான மகனை போலீஸ் ஆபீசர் கைது பண்ற காட்சி. திருடன் மகனும் அப்பா போலீஸும் மிரட்டி இருப்பாங்க அந்த காட்சியில. சும்மா தெரிச்சு விழற வசனங்களால காட்சி படபட பட்டாசா இருக்கும். இந்த காட்சியில போலீஸோட மனைவியும் திருடனான மகனோட அம்மாவும் ஆன நடிகையும் நடிச்சிருப்பாங்க. அப்பாவும் மகனும் அவ்வளவு பண்ணிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறத தவிர அவங்களுக்கு வேற வழி தெரியல. இருந்தாலும் பெத்த அம்மாவா ரெண்டு வரி வசனம் பேசாம எப்படி? அப்படி மிரட்டி இருந்த காட்சியில கடைசியா அந்த வசனம் பேசுற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்பா மகன் ரெண்டு பேரையும் வச்சு எல்லாம் முடிஞ்சது. இதுக்கு மேல அந்த அம்மா பேசி தன்னோட இருப்பை எப்படி காட்டுறது? அந்த காட்சியில அந்த ரெண்டு வரி வசனத்துல வெடிச்சது வெடி. என்னங்க இப்படி மௌனமா இருந்து எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டீங்களேன்னு ஒரு கதறல்.
என்னங்க என்னங்க இந்த கொடுமை எல்லாம்? இப்படி மௌனமா இருந்தே எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டீங்களே.
இதை மட்டும் பேசி எப்படி ஸ்கோர் பண்ண முடியும்? ஆனா தியேட்டரை அதிர்ந்து போயிருச்சே. அந்த உணர்ச்சி, கதறல், உருக்கம் எல்லாம் அந்த வசனத்தை பேசி கலக்கியிருப்பாங்க. தான் புன்னகை அரசி மட்டுமல்ல, இதுலையும் தான் அரசிதான்னு நிரூபிச்ச படம். அவங்க யாரு என்ன படம்னு நான் சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. இந்த KR விஜயா இருக்காங்களே, ஒரு சின்ன ஷாட் வச்சா போதும், அது அப்படியே இதுதான் தன்னோட ஸ்பெஷல்னு காட்டிடுவாங்க. எத்தனை படம், எத்தனை காட்சி, எத்தனை வசனம், அதுல எத்தனை நடிப்பு, எத்தனை துடிப்பு. தமிழ் சினிமாவில் 50 வருஷத்துக்கு மேல டிராவல் பண்ணின நடிகை KR விஜயா. கை கொடுத்த தெய்வத்தில் ஆரம்பிச்சது சிவாஜி KR விஜயா தொடர் வரிசை. 35 வருஷமா சிவாஜியோட இணைஞ்சு என்னை விட யாருன்னு சொல்ல வச்சவர் KR விஜயா. நடிப்புல தான் இந்த ஜோடி மிரட்டுச்சுன்னா சாதனை செஞ்சதுலையும் நம்பர் 1 தான். 25 100 நாள் படம், 3 வெள்ளி விழா படம்னு KR விஜயா சிவாஜியோட சேர்ந்த சினிமா லைஃப் ஸ்டைல் பெரிய ரெக்கார்டா வச்சிருக்கு. சிவாஜியோட அன்னையில வீட்டுக்கு அதிக முறை வந்த நடிகைகள இவரும் ஒருத்தர். அன்னையில வீட்டை பத்தி சொல்றப்போ, அன்னையில வீட்டுக்குள்ள போறப்பவே ஒரு கோயிலுக்குள்ள நுழையிற மாதிரி ஒரு உணர்வை தரும். அங்க வந்து போகாத பிரபலங்களே இல்லை. அன்னை இல்லத்தை கட்டி காத்தது சிவாஜியோட மனைவி கமலாமான்னு குமுதம் பத்திரிகைக்கே பேட்டி கொடுத்தவங்க KR விஜயா. நான் நல்லா டப்பிங் பேசுறேன்னு சொன்னா அதுக்கு காரணம் சிவாஜி தான். அந்த காலத்துல டப்பிங் எல்லாம் கிடையாது, நேரடியாகவே ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. தடங்கள் இல்லாம பண்ணினா தான் சரியா வரும். வசனங்களை மாடுலேஷனை எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தவரே சிவாஜி தான். கை கொடுத்த தெய்வம் 1964 சிவாஜி KR விஜயா நடித்த முதல் படம். சரஸ்வதி சபதம் ரெண்டாவது படம். ஜோடியா நடிக்காத படங்கள் இது. மூணாவதா செல்வம் படத்துல ஜோடியா ஜாயின் பண்ணுனாங்க. அந்த படத்தோட முதல் ஷாட்டை தன்னால மறக்க முடியாதுன்னு விஜயா சொல்லுவாங்க.
அது ரொம்ப சிறப்பான காட்சின்னு சொல்ல முடியாது. சிவாஜிக்கு ஜோடியா நடிக்க போறோங்கிற அந்த ஒரு உணர்வுக்காகத்தான் அதை KR விஜயா அடிக்கடி சொல்லுவாங்க. சிவாஜி வெளிநாட்டில் இருந்து வருவார், வந்ததும் தன்னைத்தான் முதல்ல பார்க்க வருவார்னு விஜயா ஆத்தோரத்துல ஆடி பாடுற மாதிரி காட்சி. இன்னும் சிவாஜி வரலையேன்னு ஏங்குறப்போ திடீர்னு வந்து நிற்பார் சிவாஜி. இதுதான் செல்வம் படத்தோட அந்த முதல் ஷாட். 1967 கந்தன் கருணை, ஜோடி இல்லை. இதே வருஷம் நெஞ்சிருக்கும் வரை ஒரு கார் பயணத்துல உருவான கதை இது. ஸ்ரீதரும் கோபுவும் பெங்களூர் கார்ல போக அந்த டிஸ்கஷன்ல உருவான கதை தான் நெஞ்சிருக்கும் வரை. மேக்கப்பா அதெல்லாம் எதுக்கு, இருக்கிற மாதிரியே நடிக்க வச்சிடலாம்னு ஸ்ரீதர் பண்ணின கிளாசிக் படம் நெஞ்சிருக்கும் வரை. 67 ஒரு சூப்பர் ஹிட் வந்துச்சு. பாலாஜி தயாரிப்புல ஸ்டைல் சிவாஜியை நம்ம பார்த்த படம். ஸ்பீட் பிரேக்கரே இல்லாம போச்சு படம். தங்கை பாலாஜிக்கு கை கொடுத்த முதல் கை. இதே 1967 பாலாடை, திருவருட்செல்வர் அப்படின்னு படங்கள். அடுத்த சூப்பர் ஹிட் இருமலர்கள். இந்த படம் 100வது நாள் வெற்றி விழாவில் சிவாஜி இந்த படத்துல எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க, ஆனா சிரிச்சுக்கிட்டே எல்லா பேரையும் தட்டிட்டு போயிட்டாங்க விஜயான்னு சொன்னதுல KR விஜயாவுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. 1/11/67 வெளியான ஊட்டி வரை உறவு வேற சூப்பர் பம்பர் கிட்ட அமைஞ்சது. KR விஜயாவுக்கு சரியா டான்ஸ் ஆட வராதுன்னு சொன்னவங்க வாயை அடைச்சது தேடினேன் வந்தது பாட்டு. இந்த 1967 மட்டும் சிவாஜி KR விஜயா நடிச்சு 7 படங்கள் வந்துச்சு. இந்த வருஷத்துல சிவாஜி நடிச்சு வந்த படங்களே 8 தான். 8 படத்துல 7 படத்துல KR விஜயா நடிச்சிருந்தாங்க. ஒரே வருஷத்துல சிவாஜிக்கு ஜோடியா அதிக படங்களை நடிச்ச நடிகை KR விஜயா தான். 3 வருஷத்துல சிவாஜியோட 10 படம் பண்ணினார் KR விஜயா. ஷூட்டிங் ஸ்பாட்ல சிவாஜியோட நடித்த 2 சம்பவத்தை KR விஜயா முக்கியமா சொல்லியிருக்கிறார். தச்சோலி அம்பு படத்துல நடிச்சப்ப ஒரு ஆக்ஷன் காட்சியில சிவாஜி நடிச்சார். அந்த ஆக்ஷன் காட்சியில சிவாஜி நடிச்சு முடிஞ்சதும் டோட்டல் பட யூனிட்டு கைதட்டி ஆரவாரம் செஞ்சாங்களே. இதுல KR விஜயா சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஆக்ஷன் காட்சியில நடிக்கிறது பெருசில்லை, அதுல உணர்ச்சியை காட்டணும், ஏதோ ஒண்ணு விடுபட்டு போயிடும். சிவாஜி ஆக்ஷன் காட்சியில உணர்ச்சியோட நடிப்பார், அதுதான் அவரோட சிறப்புன்னு சொன்னவர் KR விஜயா. இன்னொன்னு திரிசூலம் ஷூட்டிங்ல நடந்தது. ரொம்ப வருஷம் கழிச்சு சிவாஜி விஜயா ஏர்போர்ட்ல சந்திச்சு பேசுற காட்சி. இதுல 2 பேரும் நடிச்ச அந்த உணர்ச்சிகரமான ஷூட்டிங்கை பார்த்து டைரக்டர் கூட கட் சொல்ல மறந்துட்டாராம். சீன் முடிஞ்சதும் ஏர்போர்ட்ல நின்று பார்த்தவங்க அத்தனை பேரும் கைதட்டி ஆரவாரம் செஞ்சாங்களே. இதுல என்னன்னா அங்க இருந்தவங்களுக்கு தமிழ் தெரியாது, இருந்தாலும் அந்த உணர்ச்சிகரமான நடிப்பை பார்த்து அவங்கள கைதட்ட வச்சிருச்சு அந்த நடிப்பு. அதையும் மறக்க முடியாதுன்னு விஜயா சொன்ன விஷயம் இது. சிவாஜிக்கு மகளா KR விஜயா நடித்த படம் திருமால் பெருமை 1968 வெளியாச்சு. 1969 செம ஆக்ஷன் படமா வந்தது திருடன். இது மாதிரி ஒரு ஸ்டைலான திருடனை தமிழ் சினிமாவில் யாரும் பார்த்ததில்லை. KR விஜயாவோட படு பாந்தமான நடிப்பை இதுல பார்க்கலாம். சின்ன வயசுல சிவாஜி நடிச்ச பராசக்தி, மனோகரா எல்லாம் பார்த்துருக்கேன். பின்னால் அவர் கூட ஜோடியா நடிப்பேன்னு கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்லை. இது KR விஜயா சொன்னது. 1970 எதிரொலி ஹோம்லி லுக்குன்னு பேர் வாங்கின விஜயா இதுல பட்டைய கிளப்பி இருப்பாங்க.
மேஜரோட மிரட்டல் ஒரு பக்கம், விஜயாவோட பயம் ஒரு பக்கம்னு சிவாஜி ரோல் ரொம்பவே வித்தியாசம் தான் இந்த படத்துல. அடுத்து மாதவனோட பிரசன்டேஷன்ல ராமன் எத்தனை ராமனடி, சிவாஜி KR விஜயா ரெண்டு பேரும் டபுள் ரோல் பண்ணுற மாதிரியான நடிப்பு இந்த படத்துல. சிவாஜி படங்கள்ல ரெண்டு கதாநாயகி இடம்பெற்ற படங்கள்ல அதிகமாக நடித்தவர் KR விஜயா. சிவாஜிக்கு ஜோடி அவரோட மகன் பிரபுவுக்கு அம்மாவா நடித்த படங்கள் சிம்ம சொப்பனம், சாதனை, மிருதங்க சக்கரவர்த்தி, தராசு. அடுத்ததா சொர்க்கம் படம் 70ல வெளியாச்சு. 100 நாள் ஓடி ஹிட்டான படம். இந்த படத்துல சிவாஜி KR விஜயா கிட்ட பீடி குடிச்சா லோ கிளாஸ், சிகரெட் குடிச்சா ஹை கிளாஸ்னு சொல்வார். உடனே KR விஜயா கெட்டு போறதுலயே கிளாஸ் வேறையா அப்படின்னு ஒரு போடு போடுவார். இன்னொரு காட்சியில சிவாஜி பங்களாவில் மகனுக்கு என்ன குறைச்சல்னு ஆத்திரத்துல சொல்லுவார். பங்களா தாங்க குறைச்சல்னு அதுக்கும் பதிலடியா பேசுவார். இந்த மாதிரி காட்சியில எல்லாம் விஜயோட நடிப்பே தனிதான். 1972ல தவ புதல்வனும் 100 நாள் ஓடி ஹிட்டான படம். 73ல பாரதி விலாஸ், அதுவும் 100 நாள் ஓடுன படம். 74ல வெளியான பிளாக் பஸ்டர் படம் தங்கப்பதக்கம். சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் வேஷம்தான் KR விஜயாவுக்கு. அந்த வேஷத்துல விஜயாவை பீட் பண்ண யாருமே இல்லை. தமிழ் சினிமா வரலாற்றுல ரெக்கார்டா இருக்கிற படம் தங்கப்பதக்கம். காக்கி சட்டை படம் பண்றவங்களுக்கு டிக்ஷனரியா இருக்கிற படம். இதுல நடித்த பெருமையும் KR விஜயாவுக்கு இருக்கு. 1976ல கிரகப்பிரவேசம், 77ல நாம் பிறந்தமன், 78ல ஜெனரல் சக்கரவர்த்தி, தச்சோழி அம்பு மலையாள படம், ஜஸ்டிஸ் கோபிநாத் அப்படின்னு படங்கள். 27/1/1979ல திரிசூலம். 3 சிவாஜி நடிச்சிருந்தாலும் KR விஜயாவையும் பேச வச்சது திரிசூலம். சிரிச்ச பேர் வாங்குறவங்கன்னு சொன்னாலும் அழ வைக்கிற காட்சியிலும் உருக வச்சவர் விஜயா. இவங்க அளவுக்கு அழுது பேர் வாங்கினவங்க குறைவுதான். இதுக்கு உதாரணமா தங்கப்பதக்கம், இந்த திரிசூலம் படங்களை சொல்லலாம். சிவாஜி வச்சு நான் வாழ வைப்பேன் படத்தை சொந்தமா தயாரிச்சாங்க KR விஜயா. 100 நாள் ஓடி ஹிட்டான படம் இது. வெளியான வருஷம் 1979. 80ல ரிஷிமூலம் 100 நாள் படம், 81ல சத்தியசுந்தரம் கல்தூன் 100 நாள் படங்கள், 82ல ஹிட்லர் உமாநாத், ஊருக்கு ஒரு பிள்ளை ஊரும் முறவும் அப்படின்னு 3 படங்கள். 83ல நீதிபதி வெள்ளி விழா படமா அமைஞ்சது. 1983ல முக்கியமா சொல்ல வேண்டிய படம் மிருதங்க சக்கரவர்த்தி. ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமான நடிப்பை அற்புதமா காட்டியிருப்பாங்க சிவாஜி KR விஜயா. 100 நாள் வெற்றி படம் இது. 84ல தராசு படம், சிம்ம சொப்பனம், வம்ச விளக்குன்னு 3 படங்கள். KR விஜயாவோட 250வது படம் படிக்காத பண்ணையார், சிவாஜிக்கு ஜோடி இல்லை. 85ல ராஜரிஷியில கௌரவ வேஷத்துல நடித்தார் KR விஜயா. 86ல சாதனை படத்துல சினிமா டைரக்டரா நடித்த சிவாஜிக்கு மனைவியா நடித்தார் KR விஜயா. 87ல கிருஷ்ணன் வந்தான். சிவாஜி கடைசியா நடித்த வருஷம் 1999. இந்த வருஷம் வெளியான மன்னவர் சின்னவர் படத்திலையும் நடிச்சிருந்தார் KR விஜயா.
1964 கை கொடுத்த தெய்வம் படத்தில் ஆரம்பித்த சிவாஜி KR விஜயாவோட திரைப்பயணம் இடையில பெரிய இடைவெளி இல்லாம ஒரே சீரா பயணம் செஞ்சது. 35 வருஷமா சிவாஜியோட டிராவல் செஞ்ச பெருமை KR விஜயாங்கிற புன்னகை அரசிக்கு இருக்கு. SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.